Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் திரு sp lakshmanan அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
annamalaiக்கு கிடைத்திருக்கக்கூடிய வரவேற்பு அந்த மேடையில், அது வந்து பாஜக தரப்புல ஒரு செக்டாரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்னாங்க, annamalaiயை நீக்கிறது தற்கொலைக்கு சமம், அவரை நீக்க வேண்டாம், கட்சி வளருது அப்படின்னு பாஜகவுக்குள்ள ஒரு பெரிய குரல் இருந்தது. ஆனால் மேல் வட்டத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் பலரும் கொடுத்த புகார்கள் இது எல்லாமே வெளிப்படையாகவே தெரிஞ்சது annamalai பதவியை நீக்கிறதுக்கு. இன்னொரு பக்கம் வந்து அதிமுக தரப்புல இருந்தே கோரிக்கை வைக்கப்பட்டதுன்னு சொன்னாங்க. பரவலாக பாஜகவுக்குள்ளேயே அந்த கோரிக்கை இருந்ததுன்னு சொன்னாங்க. ஆனால் மேடை ஏறும்போது annamalaiக்கு இப்படி ஒரு வரவேற்பு கிடைப்பதும் அமித்ஷா அந்த நேரத்தில் அமைதியாக நிற்பதும் அப்படிங்கிறது இன்னைய வரைக்கும் annamalaiக்கு வேறு ஒரு பொறுப்பு கொடுக்கப்படாமல் இருப்பதற்கும் தொடர்பு எதுவும் இருக்கா?
அப்படி இல்லை சார். பொதுவாக annamalaiயினுடைய அந்த வீரியமான ஆவேசமான சில நேரங்களில் ஆணவமும் திமிரும் கலந்த அந்த பேச்சு தான் வெவ்வேறு காலகட்டத்தில் வெவ்வேறு காரணிகளுக்காக இளைஞர்களை அவர் பக்கம் ஈர்த்தது. ஸோ அதிகாரமிக்க bjp இருந்ததுனால தான் துணிச்சலாக annamalaiயால் அப்படி பேச முடிஞ்சது. அதன் காரணமாக அந்த பேச்சின் காரணமாக இளைஞர்கள் அவர் பக்கம் வந்தாங்கன்னு கட்சியால் தான் அந்த ஈர்ப்பு அவருக்கு வந்துச்சு. ஒரு தனி annamalai ஒரு தனி கட்சியை ஆரம்பிச்சு காக்கா கீக்குன்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு ஒரு மேடையில் பேசியிருந்தா இவ்வளோ துணிச்சல் அவரால் பேச முடியுமா? திமுக மிரட்ட முடியுமா? ஆட்சி அதிகாரத்தில் சகல பலத்தோடும் இருக்கிற பிஜேபியினுடைய மாநில தலைவருங்கிற அடையாளத்தோடு தான் அவரால் சபதம் போட முடிஞ்சு, சவால் விட முடிஞ்சது. அன்னைக்கு இருந்த அந்த மீடியா ஒரு முக்கியத்துவம் இன்னைக்கு இருக்கு அவர் மேல. ஸோ அங்கே ஆட்சி இருக்கு, நீங்க இன்னும் அந்த கட்சியில் இருக்கிறீங்க, அந்த பொறுப்பிலிருந்து எடுத்த உடனேயே annamalai எங்கே வச்சிருக்காங்கன்னு நம்மெல்லாம் பார்க்குறோம். இதுதான் உலகம். பரஸ்பர பிரயோஜனம் இருக்கணும். தனிநபரால் ஒரு தலைவரால் கட்சிக்கு பிரயோஜனம் இருக்கணும், கட்சியால் அந்த தலைவரும் வலிமை பெற்றவராக மாறணும். பலன் ரெண்டு பேருக்குமே இருக்கணும். ஏதோ annamalaiயை நீக்குவது தற்கொலைக்கு சமங்கிற வார்த்தை அந்த இளைஞர்கள் மத்தியில் வேணா ஒரு எழுச்சியை கிளப்பலாம். எந்த கட்சிக்கும் அது நல்லதில்லை. ஒரு தனிநபரை நம்பி கட்சி இருப்பது நல்லதல்ல. அது ஒரு தேசிய கட்சி. இது அவங்க ஒரு பார்வை பார்ப்பாங்க.
தமிழ்நாட்டு அரசியல்ல
ஆனால் annamalai வளர்ந்தா நம்ம கட்சிக்கு நல்லது தானே அப்படின்னு பார்த்து மியூச்சுவலா அந்த புரிதலும் வளர்ச்சியும் இருக்கணும்னு சொல்றேன் நான்.
புரியுது சார். அந்த வரவேற்பு அங்கிருந்து தானே வந்திருக்கு. அவர் நீக்கப்பட்டதற்கு பிறகும்
அப்ப என்ன, நாம அப்ப annamalaiக்குன்னு இருக்கிற அந்த தனிப்பட்ட செல்வாக்கு இன்னும் குறையலன்னு அர்த்தம்.
கட்சிக்குள்ள மட்டும்
வேற எங்க பொதுமக்கள்கிட்ட அவர் போறதுக்கு என்ன பதவி இருக்கு, என்ன ஃபேஸ் இருக்கு, அவர் போய் எதை வச்சு பார்ப்பார்? நாளையிலிருந்து annamalai சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார், எந்த அடையாளத்தோடு? அண்ணா நான் ஆடு மாடை பார்த்துக்கிட்டு நிம்மதியா இருக்கேன்னு சொல்ற annamalaiவா? அதை யாரும் பார்க்க மாட்டாங்க. tamilnadu bjp தலைவர் annamalaiக்கு வரவேற்கிற விதம் வேற. எதுக்கு நான் ஒரு எளிய தொண்டனாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு மேடை போட்டாருன்னா பேச முடியாலும் யாரும் வருவா? இல்லை இந்த தொண்டர் அப்படி போறவருக்கெல்லாம் போக முடியுமா? அந்த ஊருக்கு வர்ற போது 100 இளைஞர்கள் வந்து நிற்பாங்களே தவிர எல்லா ஊருக்கும் போற அளவுக்கான அவசியம் என்ன இருக்கு? அந்த அடையாளம் annamalaiக்கு இன்னைக்கு இல்லை. ஆனால் ஒரு வளர்ந்து வருகிற இளைஞர், பெரும்பான்மை சமுதாயத்தை சேர்ந்த ஒருவர், இப்படி ஒரு வரவேற்பு நேற்று திட்டமிட்டு கூட நடந்திருக்கலாம், நமக்கு தெரியாது. வார் ரூமினுடைய ஒரு செயல்பாடுகளில் இதுவும் ஒன்றா கூட இருக்கலாம். அமித்ஷா வர்றதுக்கு முன்னாடி எல்லா இடங்களும் அந்த வீடியோ எடுத்து அப்படியே பரப்பணும். ஆனால் காசு கொடுத்தா கூட கை தட்டணும்னு நினைக்கிறான்ல, மனசு இருந்தால் தான் தட்டுவாங்கிறத நான் மறுக்காதவன். நான் உணர்வு இருந்தால் தான் தட்டுவான். ஸோ அண்ணாமலைக்குன்னு செல்வாக்கு இருக்குங்கிறது அவருக்கு பிடிக்காதவங்க கூட இன்னைக்கு ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
புரியுது.
அதை யாரும் மறைக்கவும் முடியாது.
ஆனா அவருக்கு இன்னும் முக்கியத்துவம் கொடுக்கப்படல.
ஏன் சார் நீங்க பதறீங்க? என்ன சார், என்ன சார் இன்னைக்கு என்ன திங்கக்கிழமை ஆச்சு, இவ்வளோ நேரம் ஆச்சு, மணி 2 ஆக போகுது, அப்படி எதுவும் நாள் குறிச்சு வச்சிருக்கீங்களா, நேரம் குறிச்சு வச்சிருக்கீங்களா?
அப்படிலாம் இல்ல, இன்னும் அவரு இல்ல நேஷனலுக்கு வருவாரு, தேசிய அளவுல அவருக்கு ஒரு அங்கீகாரம் இருக்குன்னு ஒரே நேரத்துல ட்வீட் போட்டாங்க.
எதுக்கு பதறீங்க? சரி வரட்டும் சார். என்ன சார் எனக்கு புரியலையே, வரட்டும். இப்ப என்ன கெட்டு போச்சு?
இல்ல நீங்க எழுப்பின சந்தேகத்துக்கும் அதுக்கும் தொடர்பு இருக்கான்னு கேக்குறேன்.
இல்ல அண்ணாமலைக்கு பதவி கொடுக்காதனால அந்த போர் 10 நாள்ல 8 நாள்ல முடிஞ்சு போச்சா? இல்ல கொடுத்திருந்தா நேரம் நான் ஒரு வழி பண்ணிருக்கலாங்கிறீங்களா? எதை எதை முடிச்சு போறீங்க? இல்ல எதுக்காக தொடர்பு இருக்கா? அண்ணாமலை என்கிற ஒரு தனிநபர் இந்த இயக்கத்துக்கு உழைச்சவர், அவரை எப்படி பயன்படுத்திக்கணும், எப்போ பயன்படும், அந்த கட்சியினுடைய தேசிய தலைமை முடிவெடுக்க போகுது. ஏதோ ஒரு வாரத்தில் வரப்போற தகவல் சொல்றாங்க. இதை சும்மா வேலை இல்லாமல் 2 பேரும் 10 நிமிஷம் பேசி, என்ன சார் நம்ம பேசி ஒரு வாரம் ஆச்சு இன்னும் கொடுக்கலன்னு அடுத்த ஒரு பேட்டிக்கு வரும்போது கேட்பீங்களா? அது பாட்டுக்கு அதெல்லாம் நீரோட மாதிரி சார் போய்கிட்டே இருக்கும் சார்.
இதுவரைக்கும் பாஜகவுக்கு தமிழ்நாட்டுல அப்படி ஒரு ஆதரவு இருக்கக்கூடிய ஒரு நபரை ஒரு ஃபேஸ் வேல்யூ கிரியேட் ஆகல. ஆகியிருக்க ஒன்ன யூட்டிலைஸ் பண்ணாம இருக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வியில இருந்து வர்றதுதான்.
சார் நான் அதுதான் சொல்றேன், அண்ணாமலை நான் குறைச்சி மதிப்பிடலை. அந்த அண்ணாமலையினுடைய வளர்ச்சிக்கு கட்சி எந்த அளவுக்கு காரணங்கிறதையும் முதல்ல மறக்காதீங்கன்னு நான் சொல்றேன். ஆட்சி அதிகாரத்திலிருந்த bjp தான் அவருடைய வளர்ச்சிக்கு பிரதான காரணம்.
எல்முருகனுக்கும் அது இருந்துச்சுல்ல, அவரால் பண்ண முடியலையே.
ஆனா அதுதான் அது சார், அதனாலதான் அண்ணாமலைக்குங்கிற செல்வாக்கை நான் மறுக்கலைன்னு சொன்னேன். அந்த கட்சிக்கு தெரியும் யாரை எப்படி பயன்படுத்தணும்னு. அதை டம்மி பண்றாங்களா, இல்லை நல்லா வைக்கிற மாதிரி வச்சு டம்மி பண்றாங்களா, இல்லை நிஜமாகவே பயன்படுத்திக்க போறாங்களா, பொறுத்திருந்து பார்ப்பேன். அவருக்கு பதவி கொடுக்காத ஒன்றும் பெரிய தமிழ்நாட்டு பிரச்சனையா நான் பார்க்கல.